trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை, அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன்.
ரொம்ப வேதனையாக, ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அதாவது பெண்களை எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் நடத்தலான்றது தான் இந்த திராவிட பாலிடிக்ஸ் அப்படின்னு தோணுது எனக்கு. என்னுடைய கருத்து. இது ரிப்பீட்டடாக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இது ரிப்பீட்டடாக சில பார்ட்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எஸ்பெஷலி டிஎம்கே அண்ட் திராவிட பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே. இதை வந்து நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலைன்னா பெண் சமுதாயத்தையே நம்ம வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கு. எஸ்பெஷலி இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி, இன்னைக்கு நடந்த அந்த ஒரு அந்த எப்பயோ அந்த வீடியோ பார்த்தேன். நம்மளுடைய சவுத் இந்தியாவினுடைய lady leading lady actor Trisha அவர்கள், அவருடைய கேரக்டரை பற்றி ரொம்ப தவறான வழியில் அவருடைய கேரக்டர் அசாசினேஷன் இதெல்லாம் ரொம்ப தவறு. ஒரு பொலிட்டீஷியனாக எதுக்கு வரும்? மக்கள் மக்களுக்கு சேவை செய்ய வரும், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வரும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி இந்த அளவுக்கு இழிவாக பேசினா ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தால் எப்படி மதிப்பாங்க மக்கள், பெண்கள் எப்படி மதிப்பாங்க? இது போன்ற தீய சக்திகள் எஸ்பெஷலி திமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு செட்டிங் எக்ஸாம்பிளாகவே பண்ணுவாங்க சில நேரத்தில். இதெல்லாமே வந்து இப்போ பேசினவர் திமுகவா அதிமுகவா எந்த முக அதை பற்றி நான் பேச விரும்பலை.
அவர் அரசியல்வாதியை பார்க்கும் பொழுது தவறு, எந்த கட்சியாக இருந்தாலும் தவறு. இது ஏன் இவங்களுக்கெல்லாம் தைரியம் வருதுன்னா, திமுக போன்ற கட்சி இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கா சாதிக் சாதி சம்திங் இது போன்ற நபர்களை ஒரு சீரியஸான ஆக்ஷன் எடுக்காம திருப்பி அவங்கள கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிறது. ஏன்னா அவங்கள எவ்வளோ கொச்சையாக பேசினாங்க. குஷ்பு அவர்களையும் நம்ம காயத்ரி ரகுராம் அவர்களையும், அவங்க எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், பட் பெண்ணாக இருக்கும் பொழுது என் மேலே எவ்வளவோ அவங்க வந்து இது பண்ணாங்க. பட் இருந்தால் நான் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசினது. பெண்களை மதிக்கணும். ஏன்னா சொசைட்டியில் பெண்கள் வந்து பல விஷயத்தை தாண்டி தான் அவங்க ஒரு அந்த அச்சீவ் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடாக இருக்கலாம், சொசைட்டியில் இருக்கக்கூடிய இம்பேலன்ஸாக இருக்கலாம், டிஸ்கிரிமினேஷனாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண்கள் வந்து அச்சீவ் பண்ணும் பொழுது அவங்கள இந்த அளவுக்கு கொச்சையாக பேசுறது தவறு. இந்த இந்த தமிழ்நாடு ஸ்காட்லாண்ட் போலீஸ் இருக்குல்ல, ரொம்ப ஸ்காட்லாண்ட் போலீஸ், ஸ்காட்லாண்டு நிகரான போலீஸ், ஒன்றும் இல்லாத பொய் வழக்கில் இந்த பத்து தனிப்படையை போட்டு இந்த பில்டப் கொடுத்தாங்கல்ல, அந்த போலீஸ் வந்து ஒரு உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த டெலிகாஸ்ட் பண்ண அந்த சேனலை வந்து அதனுடைய எடிட்டர் அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா பார்த்தேன் ரெண்டு சேனலோட மைக் இருந்தது. இந்த மாதிரி நபர்களை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது அதை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படியும் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வெளியே போயிருக்கு. ரொம்ப தவறு. யார் பண்ணியிருந்தாலும் தவறு. டெலிகாஸ்ட் நடந்ததா நடக்கலையா, எப்படி போச்சு, இது உள்ளேயே நான் போகல. பட் யார் பண்ணாலும் journalism, journalist, the fourth pillar of the country, journalism, press and media. நீங்கள் இது போன்ற செயல்களை செய்யலாமா? எவ்வளோ மனசு வேதனையாக இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அவங்க நடிகையா, பிஸ்னஸ் மேன், அதெல்லாம் பார்க்க நம்ம வந்து பார்க்க வேண்டியது பெண். நாங்கள் ஹிந்துத்வாவை, ஹிந்து தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய நாங்கள் உறுதியாக இது போன்ற தாக்குதல் நடக்கும் பொழுது பெண்களுக்கு உறுதுணையாக, அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த அரசியலும் கிடையாது. நான் எந்த அரசியல் கட்சிக்காரனாக பேசலை, நான் எந்த இதுவும் வந்து பேசலை. உண்மையிலேயே ரொம்ப மனசு வலிக்குது, வேதனையாக இருக்குது.